மச்சான், குழந்தை மச்சான், குழந்தை மச்சான், குழந்தை மச்சான், குழந்தை மச்சான், குழந்தை மச்சான், குழந்தை மச்சான்.
ஐயோ
யோ, இந்த குழந்தை
என் செல்லம் அடி பொம்பளை குழந்தைடியா
ஆமா. ஐயோ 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 ஐயோ, அங்க என்ன பிரிச்சுட்டு பாக்குறேன்.
என் தங்கமே. ஐயோயோ நாத்தங்காடு யாரு பத்து போய் தூத்து பாரு குழந்தை அழகுது தங்கமே.
மச்சான் மச்சான்,
அம்மாட்ட பாட்டி குடுத்துரு.
ஐயோ ஐயோ, ஏய் புரியுங்க, வாய் மூடு.
நீ குடிக்கிறியா இல்ல நான் குடிச்சுட்டா?
ஏயா, குழந்தை அழுகுறத கேட்டது அது எங்க தெரியுமா?
எங்க
அதோ பாத்தியா, குளத்தங்கரையில கார புதவு மீது வேப்பம் மீது இருந்தது. அந்த குழந்தை வேப்பம் தலை மீது இருந்தது.
வேப்ப மரத்தடியில கார முற்ப புதற்று அழகான பெண் குழந்தை.
ஆமா, முள்தடியில இருந்தது. ஆமா.
இந்த ஆத்தங்கர் ஓரத்துல யாரும் காணோம்.
ம் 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 ம்
இந்த குழந்தை எப்படி வந்திருக்கும்? ஏண்டி நமக்கோ குழந்தை இல்லை.
ஆமா.
இந்த பெண் குழந்தையே தான் குழந்தையா பாவித்து வளர்த்தா போதும்.
ஆ ம் ஆ ஆ ஆ ஆமாய்யா, குழந்தை இல்லாத நமக்கு குழந்தையா எடுத்து வளர்க்கலாம்.
நம்ம வயதான காலத்துல இந்த குழந்தை வளர்ந்ததுன்னா நமக்கு கஞ்சி ஊத்தண்டி. ஆஹ் அதனால தூக்கி ஆத்து தூக்கி போலாம்.
விடு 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 விடு. குழந்தை அழுதியா, தூக்கம் வருது குழந்தைக்கு.
இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா?
என்ன நாள்?
குழந்தை கிடைச்ச நாளும் உனக்கு எனக்கு திருமண நாள், கல்யாண நாள்.
ஆமா, கல்யாண நாள்.
இன்னைக்கு தான் என் வாழ்க்கை அழிஞ்ச நாள்.
என்னய்யா?
நல்லா ஊர் ஊரா சுத்திங்கண்டா உன்னை புடிச்சி தாலி கட்டினாங்க.
ஆ ஆ
அத்த அட இத்த அத்த அதுல வை, அத்த எடுத்து இதுல வை, அதுல வை, அத்த எடுத்து இதுல வை.
எப்படி வைப்ப பாரு நீ. எதுக்குமே புரியாது இல்லாத ஊறுகாய்க்கு வக்கு இல்லை, உப்புக்கு துப்பு இல்லைன்ற கதை. உன்னை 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 வச்சுக்கிட்டு நான் லோன் போட்டுக்கிறேன்.
அதனால நீ நானும் கல்யாணம் ஆகி இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் நைட்டு நடத்த நாள் நம்மளுக்கு.
ஆ ஐயோ ஐயோ,
ஞாபகம் இருக்குதா?
இருக்கு இருக்கு.
நீ பால் எடுத்துக்கின்னு வந்த, நான் தூங்கிட்டேன்.
ஆ ஆ
நீ பூனைக்கு ஊத்துன.
பூனைக்கு நான் ஊத்துனேன். இத பாரு, குழந்தை தூங்குது, குழந்தை தூங்குது, எனக்கும் தூக்கம் வருது.
எல்லாரும் சரி குழந்தை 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 நிற்கிறேன்.
ஐயோ
கல்யாண நாள் ரெண்டு குழந்தை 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 நிற்கிறேன்.
குழந்தை கிடைக்காத குழந்தை கிடைச்சிருக்கு. எனக்கு தூக்கம் தூக்கமா வருது.
என்ன
குழந்தை அழாம பாத்துக்கோ, நான் தூங்க போறேன்னா.
என்ன எனக்கு பழைய ஞாபகம் வந்துச்சுது.
என்னதா?
சின்ன சரி, ஒண்ணு ஒன்றும் கிடையாது, கம்முன்னு
என்னய்யா இந்த பாரு, மரியாதை கேட்டு போடும்.
ஒன்றும் கிடையாது.
அந்த நினைப்போடு அந்த ஞாபகத்தோடு கிட்ட வந்துன்னு வச்சுக்க, எட்டி ஒட்டுன்னா எல்லாம் புட்டு போடும் தெரிஞ்சு.
ஏண்டியா இது நான் நம்மளுக்கு பிறந்த குழந்தையா ஆத்துக்காரையில எவ பெத்துதோ?
ஏய்யா பாய் மூடு.
அட சனி தூக்கி எங்கன்னா நடக்க முடிய பாரு நம்மளால.
குழந்தை தூங்குது, குழந்தை தூங்கும் போது ஞாபகமே வரக்கூடாது, மரியாதை கேட்டுக்கோ. மூடி படு, மூடி படியா.
படுவாப்பா.
டேய் மரியாதை கேட்டுக்கூடாது.
ஒன்னும் கிடையாது,
எங்கடா போராட்டமா போச்சு, தூங்குறாடா பாரு, நல்லா தம்ட்ட மாடு மாதிரி வரான். என்னத்துக்கு வரான்னு தெரியல, வெங்காயம் வெட்டுறதுக்கு. மூடி படு, மரியாதை கெட்டு விடுங்க.
சின்ன சின்ன
போராட்டம் கர்மாத்தமா போச்சு.
இல்ல,
என்ன இல்ல என்னய்யா?
லைட் ஆஃப் பண்ணிட்டா
ஐயோ ஐயோ, மரியாதை கெட்டு விடும். படுக்கிறியா இல்லையாப்பா?
படுத்துக்குவா.
படியா படுறா பையா படுறா.
அப்ப நான்
ஐயோ இவன் தாலி அறுக்க ராவெல்லாம் தூங்க விட மாட்டான் அவன்.
எல்லார் வீட்டையும் நல்லா இருக்கிறாங்க, என் குடும்பத்தை பாடுறா. நானே எங்க அந்த தேவடியாப்பட்ட குழந்தை
படு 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 படு, மூடி படுறா, மூடி படுறா, போட்டேன்.
போடு போடு போடு.
நாராயணகரி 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 கோவிந்தா. அடாப்பாவி, குழந்தை இல்லை என்று குழந்தையாக அவதரித்தார். பிறந்த குழந்தை நடுவில் போட்டு படுத்துக் கொண்டிருக்கிறார்களே. இது இவர்களுக்கு மட்டுமல்ல, இந்த உலக மக்களுக்கும் பொருந்தும்.
ஆ.
பிறந்த குழந்தையை கணவன் மனைவியை இடையில் போட்டு படுத்தால் ஏழு ஜென்மத்துக்கும் குழந்தையை கிடையாது. கொடுத்தேன் சாபம். ஆமாம், எனக்கு வந்தது அகிழ்ச்சியாக இருக்கின்றது. இவர்களும் உறங்கிவிட்டு பிறகு செல்லலாம் நாம்.
ம்.
அப்பா மச்சான், ஐயோ அட பாவி, டேய், ஐயோ ஐயோ, ஏய், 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 ஐயோ ஐயோ ஐயோ, ஏய் பாரா, டேய், ஆ பாவி, டேய், சீ, போடா போடா, டேய், அடி கேளியா, ஏடி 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 ஏடி, ஏன் புருஷனா கச்சானா, ஏன் வீட்டுக்காரனா கச்சானா?
அம்மா கேள்விம்மா.
ஆடா பாவி, ஏய் யாருவா யாருவா, எதுக்காக வந்த, எதுக்காக வந்த?
ஐயோ, என் பொண்டாட்டியை பார்த்தேன் நான்.
எட்டு நாள் யாருக்கும் உனக்கும் கள்ளக்காதல் முன்னாடி குடிக்கிறாங்க, கொண்டு போடா அப்படியே.
ஐயோ எல்லாம் ஆடுது அம்மா.
ஏய்
ஐயோ என்னால கேள்வி சாவ வச்சுட்டு இருப்பேன் நான்.
யார் அது? யோ, என் வயசுல ஒரு புழு பூச்சி உண்டாகும்னா எங்கிருந்து அம்மா உண்டாகும்? போய் போய் ஊர் வளத்துல போ பெண்ணுங்க கிடைக்கல உனக்கு, போய் போய் கேள்வியா கட்டா உடுக்க.
நான் அப்படி அடி வெளியே எடுத்துக்கு நான் அடிச்சு நடக்கிறேன்.
ஏய், உனக்கும் இந்த கேள்விக்கும் எத்தனை நாளா கள்ள காதலு?
எங்க எங்க நடக்குது பொறுக்காது எனக்கு.
ஆ ஏய்யா, நான் தான் கண்ணால பார்த்து ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிட்டு படுத்துக்கிறீங்க.
ஏய் அந்த கேள்வி யாரு? ஏய் அது
புல்லாண்டா
ஏய் ரொம்ப ரொம்ப கேள்வி முள்ளாண்டா.
ம், அவளுக்கு உனக்கு ஒண்ணு இல்லைன்னா அவ யாருன்னு கேளு. உண்மை சொல்லுது.
ஐயோ குழந்தை ஏதா?
ஐயோ, குழந்தை காலியா, குழந்தை காலியா? ஏய்,
புல்லாண்டா, நான் யாருன்னு தெரியல, நான் தாண்டா குழந்தை.
குழந்தையா?
ஏய் ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல்ல குழந்தை திருடி போறவோ.
ஏய், ஆ ஏடி, என் வீட்டுல வந்து குழந்தை எங்களுக்கு கேட்டா நான் தான் குழந்தை சொல்றேன்.
அம்மா இப்ப வந்து பாரு வாட்ஸ்அப்ல கிட்னிலாம் அறுத்து போறாங்கன்னு. இதுக்கு இவன் தான் காரணம்.
ஏய், யாரு? உண்மை சொல்லு, நீ யாரு?
ஏண்டி கண்ணு, நான் யாருன்னு தெரியல, நான் தாண்டி குழந்தை.
யாரு நீ சொல்லு. ஐயோ, ஐயோ, ஏறி வீட்டுக்கு.
சூரிய விட்டு போறீங்க குழந்தை
ஆ, குழந்தை குழந்தை
குழந்தையே அவதரித்தது நான் தாண்டா. குழந்தை உங்களுக்கு கிடைச்சதில்ல, அந்த குழந்தையே நான் தாண்டா.
என்னதா குழந்தை இல்லாத குறைய போக்குன்னு நம்ம வீட்டுல குழந்தை அவதரித்தலாம். ஏய்,
ஏண்டா எந்த கை வச்ச நீ?
ஆ, குந்துல கை வச்சோம்.
உங்களை கை வச்சுக்கிறேன் எனக்கு ஆசையா இருக்குது.
ஏடி, நான் தான் குழந்தைன்னு சொல்றேன், குழந்தை இல்லாத ஏகாடி வீட்டுல குழந்தை அவதரிச்சுன்னு சொல்றேன்.
ஆடுது எல்லாம்
நீ யாரு?
நான் யார் தெரியுமா?
யாரு நீ?
கேள்வி
நான் தான் அன்னை ஆதிபரா சக்தி.
அப்படியா?
ஆ, என்னத்தை கொட்டு, என்னத்தை கொட்டு?
ஒட்டு ஒட்டு ஒட்டு.
பொன் பொருள் அனைத்த வேண்டுமா உங்களுக்கு?
ஆமா
அப்படி என்றால் என் மீது உங்களுக்கு நம்பிக்கை வரவில்லை.
ஆமா.
பொன் பொருள் உங்களுக்கு வேண்டும் என்றால் என்ன தெரியுமா செய்ய
என்ன
என்ன செய்யணும்?
வேண்டும்? வெள்ளிக்கிழமை என்று வீடு வாசல் சுத்தம் செய்து சாணி தெளித்து கோலமிட்டு இரவு முழுவதும் விளக்கு அணையாமல் இருந்தால் நீங்கள் கேட்ட பொன் பொருளை நான் தருகின்றேன்.
இரவு முழுவதும்.
அவ்வளவுதானா?
ஆ, வீடு
வெடிர்
ஐயோ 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 ஐயோ.
விடியும் வரை விளக்கு அணையாமல் இருக்க வேண்டும்.
விளக்கு எறினா. ஆ ரைட்டு போய் வா.
நான் புறப்படட்டுமா?
போய் மாமா,
போடி பருகடி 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 வெள்ளிக்கிழமை பருகடி.
பெருக்கிற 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 பெருக்கிறியா? ஆத்தா வரணும்னு சொன்னா பொன் பொருளை கொண்டு வரணும்னு சொன்னா.
விளக்கத்த விளக்கத்த சோறு கொண்டு போற.
கிருஷ்ணா, ஆத்தா சொன்ன மாதிரி விளக்கு கொண்டு வந்துட்டேன். பாத்தியா?
ஏண்டி, ஏதோ அந்த குழந்தை ரூபத்துல ஆத்தா நமக்கு அருள் செஞ்சிருக்கிறா.
யோ, ஆமா,
விடியும் வரை இந்த விளக்கு அணையாம பார்த்திருக்கணும்.
இந்த விளக்கு அணையாம இரவு முழுவதும் கணவன் மனைவியாக கண் விழித்திருந்தா கொண்டு வந்து கொடுக்கணும்னு சொன்னா விளக்கு ஏற்றிட்டேன்.
பொண்ணும் பொருளை கொடுக்கறேன்னு இருக்கிறான். அதனால இந்த ஆத்துல நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கிறோம். ஆகையாலே
ஆகையால
நீ படு, நான் மூச்சுங்கிறேன்,
யோ விளக்கு அணையக்கூடாது.
நான் பாத்துக்கிறேன். படு.
கொஞ்ச நேரம் நான் படுத்து தூங்குறேன், பிறகு நீ எழுந்துரு, சரியா?
ம் படு.
விளக்கேற்றி வைக்கிறேன், விடிய விடிய எரியட்டும், நடக்கும் போது நாட்டினில் நன்மையாக நடக்கட்டும், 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 நடக்கும். யோ, என்ன தூங்க சொல்லிட்டு நீ உட்காந்து தூங்குறீன்னா ஆ யோசிக்கிறேன்.
தூங்கல, யோசிச்சுங்கிறேன். ஆத்தா எப்படி வருவாய்?
யோ, விளக்கு அடிச்சிருப்பாரு.
ஐயோ, பொண்ணு கொடுத்தா நம்ம அமெரிக்காவுக்கு போலாமா, எங்க போலான்னு யோசிச்சு. சரி, இன்னும் போயிடு போயிது வேண்டிய நேரம் வந்துருச்சு. டைம் என்னப்பா ஆகுது? பத்து இருபதா? பத்து இருபது வந்து உக்காந்து அதை சொல்றியா? இன்னும் முள்ளு ஓடாது, அதிலே வைக்குது. பத்து இருபதாம் போயிது வெளியே போகுது. சின்னிய சின்னிய ஏந்து தொலைக்கிட்டு உன் கிண்ணிய.
என்னய்யா? ஐயா ஐயா ஐயா, சரி சரி, ஆயிடுச்சா?
மணி அஞ்சரை மணி, இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஆத்தா வந்துடுவா.
சரி சரி, போயிடு, வெடி போகுது, நான் பார்த்துக்கிறேன், நீ படு, நீ படி, நீ தூங்குயா, நான் பார்த்துக்கிறேன்.
பத்திரமா பாத்துக்கா, நான் படுக்கிறேன். எப்படியா முண்டை, உன்னை நம்பி தான் படுக்கிறேன்.
ஐயோ, விளக்கு அடையக்கூடாது, அவ்வளோதானே? எடுத்து தூங்கு. ஆத்தா வருவா, பொண்ணு பொருளை கொண்டு வருவா, குறை என்பது இருக்காது எங்களுக்கு. பொய்தே வெடி போகுது, இந்த பாய் மனுஷன் தூங்கிட்டான், பொய்து வெடி போகுது. இந்த ஆத்தா எப்ப வருவா, எப்ப வந்து பொண்ணு பொருள் கொடுப்பா? இந்த விளக்குல இருக்கிற எண்ணெய் நாளைக்கு இருந்தா கருவாட்டு குழம்பாவது தாளிக்கலாம். வீணா எரிஞ்சு போகுது, ராத்திரிலாம் எரிஞ்சுது, ராத்திரிலாம் வராத ஆத்தா போயிட்டு வந்த வரப்போறா, அவன் வர மாட்டான், ஒண்ணு மாட்டான். இந்த விளக்கு எரி தவளை.
ஆ, இல்லை, இது விளக்கு விட்டது. டேய் சின்ன, டேய் டேய் கேக்குறேன்.
பாட்டி எப்படியா உண்டா?
ஆத்தா வந்தாடா, ஆத்தா வந்தாடா, வா, வெட்டுமா வெட்டுமா.
என்னத்தை கொட்டு, என்னத்தை கொட்டு? ஏ தவிட்டு முட்டை மண்ணை தானே கொட்டணும் உங்க தலைமையில.
ஆ
விளக்கு அணைந்து விட்டதே பாரா.
ஐயோ,
இங்க வாடியே உம்மளங்க வாடியே உம்மளங்க வாடியே வாடியே என்ன பண்ண விளக்க
நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன். யோ, போயிட்டே வெட்டி போச்சு. ஆத்தா வரமாட்டான்னு சொல்லிட்டு இந்த விளக்கில் இருக்கிற எண்ணெய் இருந்தா நாளைக்கு கருவாட்டு குழம்புக்கு ஆகும்னு சொல்லிட்டு நான் தான் விளக்கு அடிச்சுட்டேன்.
ஆடா தீனி மாடுகளா.
கடுகடா காஜிய கருவோட்டு கோயம்புக்காக எங்க வாழ்க்கையே அழிஞ்சு போச்சு பாத்தியா? எட்டு போய்
ஐயா, ஆத்தா தான் வந்துட்டால.
ஆத்தா
ஆ
ஆத்தா
ஆத்தா நீ குடுக்குறன்றிய, நீ கொடுத்தா அப்புறம் விளக்கு ஏற்றிக்கிறேன் கொட்டான்.
ஆ ஆ ஆடா பாவிடே, நான் என்னவென்று உரைத்தேன் உன்னிடம்? விடிய வரை விளக்கு அணையாமல் இருக்க வேண்டும் என்று உரைத்தேன். அணைந்து விட்டதை விளக்கு. அதனால் நீங்கள் கேட்ட பொன்பொருள் ஒருபோதும் தரவே முடியாது.
நான் என்னன்றேன்னா ஒரு அரை மணி நேரத்தை போய் வழி மீதி இருந்தது.
ஆ உன் முக உன் முகரத்தை தான் ஆகுது.
அதனால அந்த அரை பணத்தை மட்டும்.
முடியாது முடியாது.
ஐயோ ஐயோ ஐயோ, அட பாய் மச்சான். அம்மா ஏதோ தவறு செய்துட்டோம்.
சாப்பாடு கொஞ்சமா சாப்பிட்டா அதிகமா சாப்பிட்டாதான் அவனுக்கு அறிவு இல்ல, புத்தி கிடையாது அவனுக்கு. தீனி மாடு.
ஏய், நீ கேள்வி கேள்வின்னு ஊரை ஏமாத்துறது எனக்கு தெரியாதா?
சும்மா பொய் சொல்ற, பொய் சொல்ற. நீ யாரு?
உண்மையை சொல்லு.
உண்மையிலே ஆத்தாவை
நான் தான் அன்னை ஆதிபராசக்தி அங்காள பரமேஸ்வரி உமையவளடா ஈஸ்வரியடா.
அங்காள பரமேஸ்வரி பாத்தியா? விடாதவன
இப்படியா முன்ன வயசானவன் பார்க்கணும்.
ஐயோ ஐயோ, எனக்கு கெடுக்கிறான், எனக்கு கெடுக்கிறான், எனக்கு கெடுக்கிறான்.
சொல்லுறானா? ஐயோ ஐயோ, பாத்தியா
எம்மா இந்த ஊரு நம்பும் பழகுதுன்னா.
எப்படிதான் நடிக்கிறா பாத்தியா? பொண்ணு கேட்டா கொடுக்க பங்கு கிடையாது, கெடுக்கிறானா? கெடுக்க. ஏய் ஏய், அது கூச்சி போடு அப்படியே.
ஏய்,
புரி எப்படி பாக்குறா பாத்தியா?
படி அளக்கக்கூடிய பரமனின் இடபாகத்தில் இருக்கக்கூடிய உமையவரா
ஆ
ம், ஆமாண்டா,
அன்னை ஆதிபரா சக்தியா? அம்மா பாடுற என்ன ஒரு ஜெகஜோதியா உக்காந்துங்கறா
ஆ
ஆமாண்டா, நானும் அழகா இருக்கிறேன்டா.
அழகா.
பாரியா, நீ யாரு?
எல்லாம் ஆடுது.
ஆ
அது சரி, பாத்தியா?
இவ போய் அம்மான்றாள்.
அந்த அம்மா தான் இவளா?
ஆ அங்காளம்மன்.
ஏய், அந்த அம்மனை பார். அகோர ரூபம், கோழி முட்டை கண்கள், கோடாரி பற்கள், கையில ஈட்டி
ஆ ஆ ஆ
ஆ
சூளம் சொல்லக்கூடிய ஆயுதங்கள் இருக்கிறது.
ஆ
அந்த உருவத்தை நான் பார்க்க வேண்டும்.
ஏய், அந்த அகோர உருவத்தை பார்க்கணுமா?
ஆமா,
வேணாண்டா புள்ளாண்டா, அந்த அகோர உருவத்தை பார்த்தா நீ பாய போடுவடா.
வாய போட்டுருவா.
பாய போட்டு படுத்துப்பனா
ஏ பயந்துடுவடா, வேணாண்டா கண்ணு.
ஏய், இப்படிலாம் பொய்யான வார்த்தை வலிக்கவே கூடாது.
பாய போடுவடா.
உண்மையிலே நீ சக்தியா இருந்தா, அங்காள பரமேஸ்வரியா இருந்தா உருவத்தை காமிச்சாதான் நம்புவோம்.
ஆ ஆ அப்படி என்றால் என் மீது நம்பிக்கை வர வேண்டும் என்றால் அந்த அகோர உருவத்தை காண்பிக்க வேண்டும்.
நம்பிக்கை கிடையாது.
அப்படியானால் என்ன தெரியுமா செய்ய வேண்டும்?
என்ன செய்யணும்?
பம்பை உடுக்கை இதை கொண்டு வந்துட்டு ஆடு பன்றி கோழி என முக்கால் எனக்கு பலி கொடுக்க வேண்டும்.
பூஜை போட்டா
அப்படி பூஜை போட்டால் உங்கள் முன்னே அகோர உருவமாக காட்சியளிக்கின்றேன்.
அப்படியா?
ஓ.